ஹாய் காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு சென்சஸ் எக்ஸ்பைரி நான் சென்சஸ்ல ட்ரேட் பண்ணலான்னு இன்னைக்கு ட்ரேட் எடுத்தேன். பார்க்கும்போது seventy sixty thousand seventy thousand வரைக்கும் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. என்னுடைய டார்கெட் ஃபிக்ஸ் இருந்துச்சு, அந்த இடத்துல தான் டார்கெட் வந்து அடிச்சிருக்கணுன்றதுக்காக. ஆனால் இன்னைக்கு எக்ஸ்பைரி என்ன வச்சு என்ன செஞ்சேன்னா, கால் சைடும் புட் சைடும் ரெண்டு பக்கம் டிகே. ஏன் டிகே ஆக பண்ணுறதுனா, எக்ஸ்பைரியில் ஸ்கொயர் அப் பண்ணக்கூடிய டேட் பார்க்கும்போது செல்லர் ஒரு பையர் ரெண்டு பேருக்கான ஃபைட்டிங் டேட்ஸ். காலை செல் பண்ணுவாங்க, புட்ஸை செல் பண்ணுவாங்க, ரெண்டு பக்கம் மெல்ட் ஆகிட்டே இருக்கும். திடீர்னு ஸ்பைக் பெருசாக வரும், திடீர்னு ஸ்பைக் சின்னதாக வரும். எவ்வளோ பெரிய ஸ்பைக் போதும் அந்த இடத்துக்கு நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், கொஞ்சம் பாருங்க அப்படின்றது. சிக்ஸ்டி தௌசண்ட்க்கு மேலே ப்ராஃபிட்ஸ் போயிட்டு இருக்கு. நம்ம புக் பண்ணது எவ்வளோ தெரியுங்களா? தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட், அவ்வளோதான். இப்போ பார்த்துங்க, இன்னைக்கு ஓவராலாக பார்க்கும்போது ஒன் லேக் லாசஸ், அது ரிகவர் பண்ணி செவன்ட்டி த்ரீ தௌசண்ட் லாஸ்ல முடிச்சிருக்கேன். ஓகே, என்னுடைய கேபிட்டல் என்ட்ரி ஆக யூஸ் பண்ணது வந்து ஃபைவ் ஃபைவ் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு ஊப்பர். ஓகே, ஃபைவ் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே நான் கேபிட்டல் வச்சிருந்தேன். அதோடைய லாசஸ் பார்க்கும்போது செவன்ட்டி த்ரீ தௌசண்ட் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகே, இன்னைக்கு ட்ரேட் அவாய்ட் பண்றது பெட்டர் எனக்கு தோணுச்சு, அதனால நான் ட்ரேட் அவாய்ட் பண்ணிட்டேன் பில்குல். அதனால இப்போ பார்க்கும்பொழுது ட்ரேடிங்ல எப்படி பண்ணலாம், எக்ஸ்பைரி ட்ரேடிங் எப்படி பண்ணலாம், எக்ஸ்பைரி ட்ரேடிங்ல கொஞ்சம் உஷாரா இருங்க. எப்பவுமே குவான்டிட்டிஸ் வந்து அதிகமாக போடுறதுக்கு பதிலாக கம்மியாக போடுங்க. சென்செக்ஸ் எக்ஸ்பைரி பர்டிகுலர் பார்க்கும்போது சென்செக்ஸ் எக்ஸ்பைரியில பொறுத்தவரையும் சென்செக்ஸ்ல அவாய்ட் பண்றது பெட்டரா இருக்கும். அதை விட பெட்டரா ஒரு சொல்யூஷன் சொல்றேன். ஸ்பைக் வருது இல்லையா, ஸ்பைக் எவ்வளவு வேகமா வருதோ அவ்வளவு கீழே இருக்கும், ரிட்டர்ன் இறங்கிடும். ஏன் அப்படின்னா உடனே ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுவாங்க. அவங்களுடைய மொத்த என்ட்ரிஸ் பார்க்கும்போது அல்கோ என்ட்ரியா இருக்கும், அல்கோ என்ட்ரிஸா இருக்கும். என்ட்ரி கொடுத்து கரெக்டா பர்ஃபெக்டா எக்ஸிட் லெவலில் வச்சிருப்பாங்க. அங்க அல்கோஸ் வந்து பர்ஃபெக்டா ஸ்லிப்பேஜ் ஆகாம எக்ஸிட் பண்ணும்போது கேண்டல் வந்து அப்படியே ஸ்பைக் அடிச்சு ஒரு கேண்டல் ஒரு குச்சி மாதிரி நிற்கும், கீழே டவுன்ல பாடி க்ளோசிங் வச்சிடும். இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா, இன்னைக்கு நம்ம ட்ரை பண்ணோம், ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்மால் லாசஸ் தான். சார் நிறைய பேர் கேள்விகள், சார் லாஸோட வீடியோ நீங்க போஸ்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்றது. கண்டிப்பா நான் இனிமேல் போஸ்ட் பண்றேன். எவ்வளவு லாஸ் எடுக்கிறேன், எவ்வளவு ப்ராஃபிட்ஸ் எடுக்கிறேன்ற விஷயங்களை டெய்லியுமே நான் போஸ்ட் பண்றேன். லாசஸும் உண்டு, ப்ராஃபிட் உண்டு, இதெல்லாம் மேனேஜ் பண்ணி போறதும் ஆப்ஷன் ட்ரேடிங். வந்த உடனே இங்கிருந்து பெரிய பணக்காரன் ஆயிடும், பெரிய பெரிய பைசா சம்பாதிக்க முடியும், லாஸே கிடையாது, லாஸே இல்லாத வியாபாரம் எது இருக்குது. ஓகே, லாஸை நம்ம சின்னதா வச்சுக்கிறோம். ஓகே, ஆசைகளும் சின்னதா வச்சுக்கிறோம். ரிவார்டு வந்து மார்க்கெட் கிட்ட கொடுத்தது நம்ம ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணி ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் பண்ணி எடுத்துப்போம். என்னோட ஸ்ட்ராட்டஜியை நான் மாடிஃபை பண்ணிருக்கேன். நான் இப்போ வந்து என்னுடைய ப்ராஃபிட்டுக்கு மேல ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்றேன். மார்க்கெட் ரிவார்ட் கொடுக்கும்போது நான் எடுத்துக்கிறேன், இல்லைன்னா என்னோட ஸ்டாப் லாஸ் ஆச்சுன்னா நான் லாஸ் இல்லாம கட் ஆயிடுவேன். இதுதான் என்னுடைய better. Okay, thank you, all the best traders. Like and subscribe. இது உங்கள் trading with Raj. Bye, thank you. நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு புதன்கிழமை எப்படி ட்ரேட் இருக்குன்னு நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். பாய். ஸ்ட்ரைக் ரேட் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். Eighty one thousand four hundred call option, eighty one thousand four hundred put option. So பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு பக்கமே மெயில் பண்ணிட்டு இருக்கான். கால் சைடுக்கான ப்ரீமியம் லோவர் லோ, புட் சைடுக்கான ப்ரீமியமும் lower low. That's mean trap market. Trap பண்ணலாம். ஆனால் மூமெண்டம் இங்கிருந்து கெயின் ஆச்சுன்னா இந்த அப் லெவலை ட்ராக் பண்ணி மேலே க்ளோசிங் வச்சிருவோம். அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வெயிட் பண்ணலாம் இருங்க, கரெக்டான ஏரியா நமக்கு வரணும். ஓகே பாருங்க, ஸ்பைக் பாருங்க, புட் சைடுக்கான ஸ்பைக் பாருங்க. ரைட், One fifty eight put சைடுக்கான சின்ன ஒரு enter. One fifty eight. Okay ready. Okay enter enter பண்ணியிருக்கேன் நான். புட் சைடுக்கான என்ட்ரி டூ தௌசண்ட் குவான்டிட்டிஸ். இந்த லோ லெவலில் டச் பண்ணணும். Eighty one thousand three hundred sixty one லெவலில் டச் பண்ணணும். இப்போ வரையும் செவன் தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் வரையும் லாஸ் போயிட்டு இருக்கு. One seventy three first target எனக்கு. Four thousand profit, seventeen thousand profit, thirty thousand profit, ultimate thirty thousand வரையும் ப்ராஃபிட் போயிருக்கு. தேர்ட்டி தௌசண்ட் ப்ராஃபிட் காட்டியிருக்கான் இப்போ வரையும் எனக்கு. ஃபிஃப்டீன் தௌசண்ட் இவனோட எஸ்எல் டூ ஹண்ட்ரட் லெவனோட எஸ்எல் கட் பண்ணணும் அவன். டூ ஹண்ட்ரட் லெவனோட எஸ் எஸ்எல் இந்த லோ டவுனை ஒன் டைம் ஆவது பேரிஷ்கான க்ளோசிங் வைக்கணும். ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி தௌசண்ட் வரையும் எனக்கு இன்கம் வரணும். ரிஸ்க் எடுக்கிறோம்னா அதுக்கு ரிவார்ட்ஸும் நம்மளுக்கு கிடைக்கணும். இல்லைன்னா நம்ம ட்ரேட் பண்ணக்கூடாது. பிக்கஸ்ட் மூமெண்டம் வரும் சார், பிக்கஸ்ட் மூமெண்டம் வரும். தேர்ட்டி தௌசண்ட் வரையும் நம்மளுக்கு ப்ராஃபிட் காட்டியிருக்கு. வித்தின் செகண்ட்ல பாருங்க டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ வரையும் ஓவராலாக லாஸ் எவ்வளோ போயிட்டு இருக்கு? ஒன் லேக்கா ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். செவன்டி த்ரீ தௌசண்ட் போயிட்டு இருக்கு. Okay thirty thousand profit again. Thirty one one two. Okay forty three thousand forty three thousand two hundred eleven first target. Thirty three forty three. Okay come on come on but okay பாருங்க இண்டெக்ஸ்ல மூவ் பண்ணிட்டு இருக்கான். பிரீமியம் ஒன் கேண்டல் ஸ்பைக் மட்டும் தான் கொடுக்குறான். ஒன்லி ஒன் கேண்டல் ஸ்பைக் மட்டும் தான் கொடுக்குறான். Thirty four thousand forty thousand வரையும் இன்கம் காட்டியிருக்கான். இந்த லோ டவுனை ஒன் டைமாவது டச் பண்ணணும். இந்த பிரீமியம் எகிரணும். பார்க்கலாம். மெல்ட் ஆகிறானா நம்ம நிற்க போறது இல்லை. ஏன்னா பாருங்க இண்டெக்ஸ்ல மூவ் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் பிரீமியம்ல மூமெண்டம் இல்லை. இண்டெக்ஸ்ல perfect momentum, perfect bearish momentum. ஆனா பிரீமியம்ல சுத்தமா மூமெண்டம் இல்லை. தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் அகைன் காட்டியிருக்கான். அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து நம்ம புக் பண்ணுவோம். Thirty four thirty six come on come on thirty nine வரையும் காட்டியிருக்கான். Two hundred eleven. Okay first target almost achieve ஆயிடுச்சு. ஓகே பாருங்க இது அடிச்சிச்சுன்னா பிக்கஸ்ட் கேண்டல் பண்ணுவோம். ஃபிஃப்டி தௌசண்ட் பாருங்க, fifty three thousand, fifty seven thousand, two hundred eleven தான் என்னோட target. Two hundred eleven fifty three thousand வரையும் திரும்ப அகைன் மூணு டைம் நம்மளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டின் காட்டியிருக்கு. டூ ஹண்ட்ரட் லெவன் உடஞ்சிச்சுன்னா ஒன் லேக் மேலே ப்ராஃபிட் காட்டும். தேர்ட்டி நைன் ஃபார்ட்டி எக்ஸிட்டுக்கு ரெடியாக இருங்க. ட்ராப் பண்ணலாம். இந்த டைம் லாக் பண்ணல நம்ம முட்டாள். Okay forty five come on come on six forty six only one spike தேவை.
thirty seven. நான் ஸ்டாப் லாஸ் செட் பண்ணிக்கிறேன். ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுதான்னு பார்க்கலாம். ஏன்னா ஸ்டாப் லாஸ் எப்பவுமே அதில் அடிக்கிறது கிடையாது. ஸ்டாப் ஸ்டாப் லாஸ் வந்து ஸ்பைக் அடிக்கும். பாருங்க, ஃபிஃப்டி தௌசண்ட் திரும்ப ப்ராஃபிட் காட்டிட்டு நம்மளுக்கு twenty eight, thirty six, thirty one. ஓவராலாக profit and loss seventy three seventy four thousand போயிட்டு இருக்கு. Seventy eight thousand losses. Okay பாருங்க, ஸ்டாப் லாஸ் ஹண்ட் ஆயிடுச்சு. ஸ்டாப் லாஸ் ஹண்ட் ஆயிடுச்சு சார். ஸ்டாப் லாஸ் ஹண்ட் ஆயிடுச்சு. ஓவராலாக ஒன் லேக் நம்ம லாஸ்ல இருந்தோம். செவன்டி எயிட் தௌசண்ட் நம்ம லாஸ் வந்திருக்கு இப்போ வரையும். ஒரே சிங்கிள் கேண்டல் தான் சார் ஸ்பைக் தரான். ஒரே சிங்கிள் கேண்டல் தான் ஸ்பைக் தரான். Wait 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 wait. Eighty one thousand four hundred உடைய put option, eighty one thousand four hundred and eighty one thousand four hundred call option, eighty one thousand four hundred put option ரெண்டுமே எடுத்திருக்கேன்.